சுன்னத்துல் ஜமாத் கொள்கையும் ஷியா கொள்கையும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இரண்டு கொள்கைக்கும் என்ன சார் விளக்கம் தெரியுங்களா நீங்க?
சுன்னத் ஜமாத் ஷியா ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறாங்களே, ரெண்டும் ஒன்னா வேறா அப்படிங்கிற கேள்வி வச்சிருக்கிறாங்க. ரெண்டும் வேறு என்பதை உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உலகத்துல முஸ்லிம்களை ரெண்டு பிரிவா தான் பிரிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள 1000 பிரிவு இருக்கும். ஆனா உலக தெளிவு அளவுக்கு முஸ்லிம்களை ரெண்டா தான் பிரிக்கிறாங்க. சுன்னத் ஜமாத், ஷியா ஜமாத் ரெண்டு தான். காரணம், சுன்னத் ஜமாத் அப்படிங்கிறது அடிப்படைக்கே மாற்றமானவர்கள் தான் ஷியா ஜமாத்துங்கிறது. இப்ப நம்மெல்லாம் நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு முதல் ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம ஒப்புக்கொள்றோம்ல, இது சஹாபா பெருமக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு நடந்ததை தான் நம்ம சொல்றோம்ல. ஆனா ஷியாக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்க சொல்லுவாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வரணும், அந்த தேதி அவங்களுக்கு தான் இருக்குது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் ஏமாத்தி விட்டாங்க என்கின்ற ஒரு அடிப்படை நச்சு கருத்தை கொண்டவர்கள் தான் அந்த ஷியாக்கள் அப்படிங்கிறவங்க. நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் எனக்கு பிறகு பிரதிநிதி கலீஃபாங்கிறத பல கட்டங்களில் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஒன்றா இரண்டா? ஒரு கட்டத்துல நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வெளியூர்லேருந்து வந்த பெண்மணி இஸ்லாத்தை பத்தி கேட்டுட்டு வெளியூருக்கு போறாங்க. அப்ப கேட்கறாங்க, யார சொல்லலாம், இப்ப நான் இது வரைக்கும் தெரிஞ்சு கொண்ட ஊருக்கு போறேன், மறுபடியும் இங்கே நான் வந்து நீங்கள் இல்லாட்டா நான் யார்கிட்ட போய் கேட்கறது அப்படிங்கிறாங்க. இப்ப நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துறாங்க, ஃபயில்லம் தஜிதீனி ஃபஅதி அபூபக்கர். அந்த நேரத்துல என்ன நீ பார்க்கணும்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று மார்க்கத்தை கற்றுக்கொள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தனக்கு பிறகு யார் என்று அடையாளம் காட்டுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமா, இந்த தொழுகை நடத்துறது இருக்குதுல்ல, யார் சமூகத்தின் தலைவர் அவர் தான் தொழுகை நடத்தணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த வரைக்கும் அவங்க தான் தொழுகை நடத்துனாங்க. அதுக்கு பிறகு யார் கலீஃபாவோ அவங்க தான் நடத்தணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது தனக்கு பிறகு யாருங்கிறத அழகா அடையாளம் காட்டுறாங்க. அவங்க வந்து சோமெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, பள்ளிக்கு போகல. அந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு நீங்க தொழுகை நடத்துங்கிறாங்க. அவங்க தான் தொழுகையை நடத்துனாங்க. இதுவெல்லாம் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இதில் நம்ம என்ன புரிகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு தலைவர், இந்த சமூகத்தின் தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அப்படிங்கிற அடையாளம் காட்டிட்டாங்கல்ல. எல்லா சஹாபா பெருமக்களும் உடன்பட்டாங்கல்ல. இல்ல இத்தனை பிரிவுகள் எதிர்த்தார்கள் அப்படி எந்த அதிகாரம் நீங்க பாக்குறீங்களா? ஒரு பாதிக்கு பாதி ஒரு காவாசி கூட்டமா இருந்துச்சா? அத்தனை பேரும் பயந்து பண்ணி கொடுத்தாங்கல்ல. இப்ப இதுவெல்லாம் ஏகோபித்தது தானே. சார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பத்தி சானியசனை என்று அல்லாஹ் சொல்றானே, இருவரில் இரண்டாவது நபர் அப்படின்ட்டு நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவையும் ரெண்டு பேரும் இறைவன் சேர்த்து சொல்றானே. சவுர் கோயில ரெண்டு பேரும் தானே இருந்தாங்க. இறைவனால் குர்ஆனிலே சொல்லி புகழப்படுகின்ற அளவுக்கு பெருமை பெற்றவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப அவங்க ஏமாத்தி விட்டாங்கண்டா, அப்ப ஏமாத்துறவங்க அல்லாஹ் தஆலா ரலியல்லாஹு அன்ஹு மறந்து அன்ஹுண்டா. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிய போது அந்த சஹாபா பெருமக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான்.
அப்படின்னு அல்லாஹ் இங்க டைட்டில் கொடுக்கிறானே, முத்திரை குத்துறானே, இந்த சஹாபா பெருமக்கள் என்னுடைய பொருத்தத்திற்கு உள்ளானவர்கள் என்று, அந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் மோசடி செய்பவர்கள் என்று அல்லாஹ் தாலா அப்படி சொல்லுவானா? சரி, இப்ப அப்ப இல்லைன்னு சொன்னா பின்னால மோசடி செய்வார்கள் என்பது இறைவனுக்கு தெரியாதா? இல்ல அப்ப இல்லை, இல்ல பின்னால தானே இந்த வசனமெல்லாம் எனக்கு பின்னால தான் நடந்துன்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்ப பின்னால இவர் இப்படி நடப்பார், இவர் இப்படி நடப்பார் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? ஏன் எவ்வளவு வெட்ட வெளிச்சமா இருக்கிறது. நீங்க குர்ஆன் ஹதீஸ்ல நிறைய பார்க்கலாம். இது என்ன இப்ப கொண்டு வந்துட்டாங்கடா, நபீனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பத்தினர்களை ஷியாக்கள் அதிகம் நேசிக்கிறாங்களே, ஆகவே சுன்ன ஜமாத்து. ஏங்க சுன்ன ஜமாத்துங்கிற அளவுகள் என்னங்க? ஷியா ஸல்லல்லாஹு குடும்பத்தை அதிகம் நேசிச்சாக்கா அவங்களாம் சுன்ன ஜமாத்தா? இப்ப வந்து ஒரு ஆள் குர்ஆன் உண்டு அல்லாஹ்வுடைய வேதம் தாங்கிறாரு, குர்ஆனை ஏற்றுக்கொண்டார்ல, சுன்ன ஜமாத் அப்படின்னு சொல்லுவோமா? நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒரு ஆள் ஒப்புக்கொள்றாரு, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒப்புக்கொண்டார்லங்க, சுன்ன ஜமாத் அப்படிங்கம்மா. குர்ஆனையும் ஹதீஸையும் ஒப்புக்கொண்டு அவருடைய கொள்கைகளை மாத்தினால தான் பிரச்சனை வருது. சரி, நம்முடைய இமாம்கள் நம்மளை விட்டுருங்க, இதுக்கு முன்னால எல்லா இமாம்களையும் எடுத்து பாருங்களேன், அவ்வளவு பேர் ஷியாக்கள் அடையாளம் காட்டியிருக்காங்களா இல்லையா? ஷியாக்களுக்கு தனி கொள்கைகள் வந்து இவர் அடையாளப்படுத்த. அப்ப நமக்கு முன்னாடி அவ்வளவு இமாம்களும் ஒண்ணும் தெரியல. இப்ப இவங்கெல்லாம் சல்லதாசு குடும்பத்தில் முஹப்பத் வைக்கிறாங்க, அதனால இவங்கெல்லாம் சுன்ன ஜமாத் அப்படியா? அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஷியாக்களை பத்தி அடையாளம் காட்டிட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப மஹப்பத் வைக்கிறோம் மஹப்பத் வைக்கிறோம் அலி ரலியல்லாஹு அவங்கள தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அழகா சொன்னாங்க, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க, அலி அவர்களே, நீங்க இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி இருக்கிறீங்க. ஒரு கூட்டம் அவங்களை வெறுத்தது, இன்னொரு கூட்டம் அளவு கடந்து நேசித்தது, ரெண்டு கூட்டமே நாசமா போனுச்சு அப்படின்ட்டு உதாரணம் சொல்றாங்க. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை யகூதிகள்லாம் வெறுத்தாங்க, அதெல்லாம் அவங்க நாசமா போனாங்க. அந்த வெறுத்தளவு எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு கேட்டா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை களங்கத்தை ஏற்படுத்தினாங்க. ஏன்னா அவங்க திருமணம் இல்லாம தானே கர்ப்பம் தரித்தாங்க, அதனால களங்கத்தை ஏற்படுத்தினாங்க, தவறான வழிக்கு போனவங்க. இப்படி சொன்னது யாரு? யகூதிகள் தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வெறுத்தாங்க, அவங்க தாயாரை பழி சுமத்தினாங்க, அதனால் அவர்கள் நாசமாகி போனார்கள். அதே போல நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ரொம்ப கொண்டாடுறாங்களாம். எப்படி? அல்லாஹ்வோட இடத்துல போய் வச்சு விட்டாங்க, அவர்களுக்கு தகுதி இல்லாத. அதனால தானே சாலிசு சலாசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார் தெரியுமில்ல? முக்கடவுள்களில் மூணாவது கடவுள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார் தெரியுமில்ல? அல் மசீஹ் இப்னுல்லாஹ், அல்லாஹ்வுடைய மகன் தேவகுமாரன். வச்ச நேசம் கடைசி அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வச்சாச்சு. அப்ப ஒரு கூட்டம் வெறுத்தது நாசமாகி போனது, இன்னொரு கூட்டம் அளவு கடந்து நேசித்தது நாசமா போனது. நீங்க அப்படிதான் இருக்கிறீங்க அப்படின்ட்டாங்களா? அலி ரலியல்லாஹு தொடர்ந்து பேசுறாங்க, சல்லதான் சொன்ன மாதிரி தான் ஆகும். என்ன வந்து ஒரு கூட்டம் அளவு கடந்து நேசிக்கும், அவர்களும் வழிகேட்டில் தான் இருப்பாங்க. காரணம், எனக்கு தகுதி இல்லாத எல்லாம் இது இருக்கிறதா சொல்லும். முஃப்ரித்துங்கிற வார்த்தை, முஃப்ரித்துன்னா எல்லை மீறி நேசிக்கும், என்ன எனக்கு இல்லாததையெல்லாம் இருப்பதாக சொல்லும், அவர்களும் அழிந்து போவார்கள், நாசமா போவாங்க.
அதே போல இன்னொரு கூட்டம் என்னை வெறுக்கும். இப்ப பாக்குறோம்ல, அஹ்ல பைத்தெல்லாம் ஏன் நேசிக்கணும்? அவங்களுக்கெல்லாம் என்னங்க, அவங்களும் மனிதர் நாங்களும் மனிதர், இல்ல சல்லல்லாஹு குடும்பத்துக்கு வந்துட்டாலே சிறப்பா அப்படின்னு தத்துவம் பேசியிருக்கான் பாருங்க. இந்த கூட்டமும் நாசமா போகும். ஏன்னா நேசிப்பதுங்கிற கடமை, அதை செய்யணும். ஆனா அளவு கடந்து எல்லை மீறி இல்லாத சொல்லிடக்கூடாது. அந்த எல்லை மீறி நான் சொல்றது குர்ஆன்லயும் ஹதீஸிலும் இருப்பதற்கும் மாற்றமான விளங்கணும். அலி எல்லாம் அடையாளம் காட்டிட்டாங்க, சொன்னாங்கல்ல, எனக்கு இல்லாத சிறப்பை தந்து என்னை அளவு கடந்து நேசிக்கிற கூட்டம் நாசமா போகணும்னு அலி ரலியல்லாஹு சொன்னது இந்த ஷியாக்களை பத்தி தான் இன்னைக்கு பாக்குறோம். எனக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் எல்லாருக்கும் கைமாறு பண்ணிட்டேன் இந்த உலகத்துல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மட்டும் என்னால கைமாறு செய்ய முடியல, அதனால நாளை மறுமையில தான் அவங்களுக்கு நான் கைமாறு செய்வேன். தங்களுடைய உயிர், தங்களுடைய தியாகம், உடைமை எல்லாத்தையும் அர்ப்பணிச்ச சீதேவிங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை குறை சொல்றாங்க இந்த ஷியாக்கள். கடுமையான வார்த்தை. சாபா எந்த அளவுக்கு தெரியுமில்ல, ஷியாவோட கொள்கை என்ன தெரியுமா? தராவி தொழுகை இல்லையே அவங்கள்ட்ட, தராவி தொழ மாட்டாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்படுத்துது, நாங்க தொழ மாட்டோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு வெறுப்பு உங்களுக்கு. ஏன்னா அலி ரலியல்லாஹு ஹிலாபத்து இல்லாம தடுத்தது உமர் ரலியல்லாஹு அவங்களும். அதனால தராவி தொழுகையும் மறுக்கிறார்கள். இதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிதாப்ல சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஷியாக்களுடைய கொள்கை இதை இப்படி சஹாபா பெருமக்களுக்கு எதிராக களம் கொண்டவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா ஷியாக்கள் தான் அந்த மோதுவான இட்டுக்கட்டப்பட்ட அதிதியெல்லாம் உருவாக்கினவங்கெல்லாம். அதான் சொல்லுவாங்களா அந்த காலத்து உசுர் காலத்துல ஈராக் பத்தி அவங்க இருந்தாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு, மதீனாவிலே இருந்து ஒரு ஜான் அளவுக்கு தான் செய்தி போகுது, ஈராக்கு போயிட்டு திரும்பி வந்தா ஒரு முழமா வந்துருது. ஏன்னா அந்த அளவுக்கு இட்டு கட்டிடுறது ஹதீஸ் வலை. அதனாலதான் அந்த உசுல் ஹதீஸ் தான் வந்துச்சு. உசுல் ஹதீஸ்னா என்ன? ஹதீது கலை தரம் பிரிக்கிறது. வடிகட்டுனாங்கல்ல, இந்த ஷியாக்கள்னால வந்தது தானே. இல்ல இல்ல போல அவங்களுக்கு சாதமான ஹதீதெல்லாம் உண்டாக்கி விட்டாங்க. பார்த்தாங்க நம்ம இமாம்கள் ஆபத்து வருது சல்லல்லாஹுடைய ஹதீஸ்களுக்குன்னு சொல்லி ஹதீஸ்களை மறுத்துட்டாங்க. அறிவிப்பாளர் இருக்கணும், இந்த தன்மை இருக்கணும், அப்பதான் சரியான ஹதீஸ்கள்லாம் இவ்வளவும் வந்து. அதனால ஷியாக்கள் அப்படிங்கிறவங்க நபீனாம் ஸல்லல்லாஹு குடும்பத்தினர் நேசிக்கிறாங்கன்னு சொன்னா மற்ற சஹாபா பெருமக்களை அவமதித்து விட்டு இவர்கள் நேசிக்கிறார்கள். இங்கதான் பாயிண்ட். இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்குது நம்மளையே, அல்லாஹ் தான் அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லி நபீனாம் ஸல்லல்லாஹு அவங்கள மட்டப்படுத்துவாங்க. இவங்களை மட்டப்படுத்தினா தான் அல்லாஹ் உயர்த்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி இல்லை, அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தகுதியில வைக்கிறோம், நபீனாம் ஸல்லல்லாஹு அவங்கள அவங்க தகுதியில வைக்கிறோம், எல்லாரையும் நம்ம மதிக்கிறோம். இதான் சொன்ன ஜமாத்து. ஆனா ஒரு கூட்டம் நம்ம பார்க்கிறோமே, என்னங்க நபி இப்படி தூக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டப்படுத்தணுமா? அவன் மட்டப்படுத்தினாதான் அல்லாஹ்வை தூக்குறான். இப்படி வழங்கி கொண்டாங்கல்ல. இந்த மாதிரி தான் ஷியாக்கள் அஹ்லுபைத்தில் நேசிக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு சஹாபா பெருமக்களே இன்சல்ட் பண்றாங்க. இன்சல்ட் பண்றதுங்கிறது பல ஹதீஸ்களை மறுப்பதற்கு சமம், பல குர்ஆனுடைய வசனங்களை மறுப்பதற்கு சமம். ஆகவே அந்த கொள்கை வழிகேடு, வழிகேடுங்கிறது எந்த சமம் இல்லை. உலக மக்கள் அத்தனை பேரும் புரிந்தது. உலக முஸ்லிம்கள் ரெண்டு பிரிவு தான், சுன்ன ஜமாத்து ஷியா ஜமாத்து இல்லைன்னு தனிப்பள்ளியாசம் கட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. ஒரு நாளைக்கு 3 வக்தம் தொழுதுட்டு கிடக்குறாங்க. 3 வக்தம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. தொழுகும் போது கீழே கட்டை வச்சுட்டு தொழுகிறாங்க. இதெல்லாம் என்னங்க சுன்ன ஜமாத்து? தொழுகும் பொழுது நெத்தி வைக்கிறது கீழே கல் கட்டை வச்சுக்கிட்டு தான் அதில் போய் வைப்பாங்க. நபி நாம் சல்லல்லாஹு சொல்றாங்க, சல்லு கமார் ஐத்து மூனி உசல்லி, நான் தொழுகும் போது எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தொழுங்கிறாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டை வச்சா தொழுதாங்க, கல் வச்சு தொழுதாங்களா? கீழே சஹாபா அவர்கள் அப்படி செஞ்சாங்களா? நான் எப்படி தொழுறோம் அப்படி தொழுங்கிறாங்க. ஷியாக்கள் அப்படி தொழுகிற மாட்டில் தொழுதுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கும் சுன்ன ஜமாத்து என்ன சம்பந்தம் இருக்குது? எல்லா நாடுக்கும் இந்தியாவில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கூட இந்தியாவில் காதிகள் அரசாங்க காது நியமிப்பாங்க. சுன்ன ஜமாத்துன்னு ஒரு காசியாரு, ஷியா ஜமாத்து ஒரு காசியாரு. அவங்க வேற நம்ம வேறங்க. எந்த நல்ல காரியங்களும் எந்த வணக்க வழிபாட்டும் சம்பந்தமே இல்லை. அப்படி தனித்து விடப்பட்டவர்கள் தான் அவர்கள். அதனால அது வழிகேடு. ஏன்னா அல்லாஹ் நேசித்தவர்களை இவர்கள் வெறுக்கிறார்கள். இது ஒண்ணு போதும் அவர்கள் வழிகேடு இருக்கிறாங்க சொல்லி நாம் அவர்களை விட அகபத்தை நேசிக்கிறோம். அதை நினைவுல வைங்க. ஷியாக்கள் அது ஏமாற்று வேலை. ஏன் அவரை பத்தி நேசிக்கிறோம்? நபீனாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்கிறதுனால தானே. அந்த நபீனாம் ஸல்லல்லாஹு தானே சஹாபாக்களுடைய புகழ்ந்து பேசுறாங்க. அப்போ அவங்களை புகழ்ந்து பேசுற எடுக்க மாட்டோம். அவரை பத்தி நேசிக்கிறதுன்னு அது மட்டும் செய்ய மாட்டாங்க. நபீனாம் ஸல்லல்லாஹு அவர்களே பின்பற்ற இந்த ஷியாக்கள். நாம் அப்படியா? சஹாபா பெருமக்களை மதிக்கிறோம், அகலபத்தில உயிருக்கு மேல மதிக்கிறோம். அவருடைய கை அகலபத்தில கையை பிடித்து முத்தமிடுறோம்னா அன்பின் வெளிப்பாடு தானே. நபீனாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்கல்ல, நான் உங்கள்கிட்ட ரெண்டு விட்டு போறேன், ஒன்று குர்ஆன், இன்னொன்று என் குடும்பத்தினர்கின்றாங்களே. இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னுடைய குடும்பத்தினர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை போல இருக்கிறாங்க, அதிலே ஏறியவர்கள் பிழைத்துக் கொண்டார்கள், ஏற மறுத்தவர்கள் அழிந்து போனார்கள். அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால சராசரம் குடும்பத்தினரை உயிருக்கு உயிராக நாம் நேசிக்கிறோம், இது வேறு. ஆனா இப்படி நேசிக்கிறோம் சொல்லிக்கொண்டு சஹாபா அவர்கள் அவமதிப்பது, குர்ஆன் வசனங்களை ஏற்க மறுப்பது, இன்னும் சொன்னா ஆச்சரியப்படுங்க. குர்ஆனை கூட இன்னும் இருக்குதான், அது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சுதான் நம்மகிட்ட இருந்துகிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு அனாச்சாரம் வேற என்ன இருக்கும்? குர்ஆன் நம்மளாம் முழுமைப்படுத்துதுங்கிறோம், அல்லாஹ்வுடைய வேதம் மாற்றப்படலைன்னு சொல்றோம், அதை கூட குறைக்கப்பட்டிருக்கிற நச்சு கருத்தை உடையவர்கள் தான் இவங்க. ஆஷா சித்திகார் ரலியல்லாஹு எவ்வளவு புனிதமானவங்க, அவங்கள தகாத வார்த்தையில பேசுறாங்க. ஏன்னா அந்த ஜமல் யுத்தத்துல அலி ரலியல்லாஹு ஒரு பக்கம், மாவியார் ரலியல்லாஹு ஒரு பக்கம், இப்படி யுத்தம் நடக்குது. ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு மாவியார் ரலியல்லாஹு பக்கம் இருந்துட்டாங்கிறதுனால உம்மஹாத்துல் முஃமினீன கட்டுப்படலைங்கிறாங்க இந்த ஷியா கூட்டம். இவங்க சொன்ன ஜமாத்தா? நபியலாம் சல்லல்லாஹு அருமை துணைவியாரையே சல்லல்லாஹுடைய அந்த உம்மஹாத்துல் முஃமினீன் லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்பவர்கள் எப்படி சுன்ன ஜமாத்தா இருக்க முடியும்? சுன்ன ஜமாத்னா என்னங்க? குர்ஆன் ஹதீஸ சஹாபா பெருமக்களை ஏற்றுக்கொண்டவங்க தான் சுன்ன ஜமாத்து. இன்னும் சொல்ல போனா சுன்ன ஜமாத் சொல்லி விளக்கம் கொடுப்பாங்க. சுன்னத்துன்னா நபியலாம் சல்லல்லாஹு பார்த்துட்டு போறது. ஜமாத்னா என்ன தெரியுமா? சஹாபா பெருமக்கள் போறது, அப்படிதான் விளக்கம் கொடுக்கணும். அப்ப சுன்ன ஜமாத்துனா சஹாபா பெருமக்கள் வழியில போறேன்னு சொல்லிக்கிட்டு அந்த சஹாபாக்கள் அவமதிக்கிற ஷியாக்கள் போய் சுன்ன ஜமாத் சொன்னா என்ன அர்த்தம் இருக்குதுல்ல? சொல்றது இது பொருத்தமே இல்லைல்ல. அதனால எந்த தொடர்பும் இல்லை. ஷியாத்து கொள்கைகள் பக்கா வழிகட்டு கொள்கைங்கிறத நான் புரிந்து கொள்வேன்.
நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்பாறை மாவட்ட.